நம்ம எப்போதும் சொல்ற மாதிரி இந்த தமிழ் மகள் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
Thank you.
Magal channel Tamil Magal channel வியூவர்ஸ்க்கு எங்களுடைய மனமார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி, தயிர் சாதம். தயிர் சாதத்துக்கு என்ன தேவையான பொருள்னா, சாதத்தில் தயிர் ஊற்றி கிளறுவீங்க அப்படி தானே? ஆனால் இன்றைக்கி நம்ம அரிசி எடுத்துக்க போகிறதில்ல, சாதமும் எடுத்துக்க போகிறதில்ல. அதுக்கு பதிலாக நம்ம என்ன யூஸ் பண்ண போகிறோன்னா காலிஃப்ளவர். காலிஃப்ளவரே வந்து சாதம் மாதிரி நம்ம வேக வச்சு எடுத்து அதில் வந்து தயிர் ஊற்றி கிளறது தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். பொருட்கள் நான் என்ன எடுத்திருக்கேன்னா, ஒரு காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். இதை நம்ம வந்து துருவி இட்லி பானையில் வேக வச்சு எடுத்துப்போம் காலிஃப்ளவர். அடுத்து நல்ல கெட்டியான தயிர். அப்புறம் தயிர் சாதத்துக்கு நீங்கள் என்ன வந்து தாளிக்கிறதுக்கு பயன்படுத்துவீங்களோ அதே தான். அதாவது கடுகு, கா பச்சை மிளகா, கருவேப்பிலை, அவ்வளோதான். நார்மலாக தயிர் சாதம் கிளற போகிறோம். ஆனால் சாதத்துக்கு பதிலாக காலிஃப்ளவர் பயன்படுத்த போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நான் நல்லா காலிஃப்ளவரை வந்து துருவல் துருவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம இட்லி பானையில் வச்சு வேக வைக்கலாம். மைக்ரோவேவ் ஓவன் இருக்கிறவங்க அதுலேயும் வச்சு நீங்கள் வேக வைக்கலாம். இப்போ வாங்க பார்க்கலாம். இட்லி பானையில், இட்லி தட்டில் நீங்கள் எப்படி இந்த புட்டெல்லாம் அவிப்போம்ல, அதே மாதிரியே நீங்கள் வந்து இந்த இதை வந்து அவிச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ இதுதான் நமக்கு ரைஸ் மாதிரி. இதில் தயிரை ஊற்றி கிளற போகிறோம். நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் அஞ்சு நிமிஷம் ஏழு நிமிஷம் தான் ஆகும். நம்ம இதிலையே உப்பை கலந்தும் வேக விடலாம். இல்லைன்னா தயிர் சாதம் கிளறப்பவும் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நான் இட்லி பானையில் வச்சு வேக வச்சுட்டேன். இது வெந்தோடனே, ஆவி வந்தோடனே நம்ம எடுத்து கிளறிடலாம். தயிரை தாளிச்சுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து மூணு ஸ்பூன் விட்டுருக்கேன். நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் பிடிக்காது அப்படிங்கிறவங்க நார்மல் சாதா எண்ணெயே வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போது எண்ணெய் காஞ்சதும் கடுகு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்குவோம். இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போது தாளிச்சாச்சு, தயிரை கொட்டிடலாம்.
நல்லா கெட்டியான தயிர், வீட்டில் நல்லா உர ஊற்றி எடுத்து வச்ச தயிர் தான் எடுத்துருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். இது நல்லா கலந்தோடனே, அது வெந்தோடனே அதை வந்து இதில் போட்டு கிளறிடலாம். அவ்வளோதான், ரெடி. ஆவி வந்துருச்சு, இப்போ நல்லா வந்துருச்சு. இப்போ பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு. இதுதான் பதம். இப்போ இதை எடுத்து ரைஸ் மாதிரி அந்த தயிர் தாளித்து வச்சுருக்கிறதுல கிளற போகிறோம். இப்போது இதை கிளற போகிறோம். நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறத ஃபைவ் மினிட்ஸில் வெந்துடும். ரொம்ப இட்லி வேகிற மாதிரி தான் இது. ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்டு பாருங்கள். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நீங்கள் எப்படி விருப்பப்படுறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் வந்து தயிர் நார்மலாக வந்து சில பேர் வந்து பழங்கள் போட்டு கிளறுவாங்க, சில பேர் வந்து மாங்காய் கேரட்லாம் துருவி கிளறுவாங்க. அந்த மாதிரியும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க, இப்போது வேணும்னா தயிர் வந்து நீங்கள் இன்னும் இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், காலிஃப்ளவர் தயிர் சாதம் ரெடி. உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் காலிஃப்ளவர் தயிர் சாதம். நீங்கள் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.